ஃபேன்ஸ் மற்றும் வாட்டர் ஹீட்டர்களின் அரசன் எஸ்கே எலக்ட்ரிகல்ஸின் special offer. Fan brands Crompton, Havells, Usha, Orient, Almonard, Atomberg, Super Fans, Remi, Polar, V-Guard and Pole Star மற்றும் water heater brands Venus, V-Guard, Racold, A O Smith, Havells உள்ளிட்ட முன்னணி பிராண்ட்கள் கிடைக்கும். கிராம்ப்டன் ஹை ஸ்பீட் ஃபேன் ரூபாய் ஆயிரத்தி நானூற்றி ஐம்பது மட்டும். இவைதான் S K electrical super cool offer. Showroom locations: N S C Bose road, Govindappa street corner, Parrys, Anna சாலை, ஸ்பென்சர் பிளாசா அருகில் mega showroom, Adyar telephone exchange அருகில், டி நகரில் உள்ளன. ஆஃபர் உள்ளவரை மட்டும். S K Electricals, quality and trust since years.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் உங்களுக்கான தேர்தல். யாரும் பயப்படாதீங்க. அண்ணி என்ன முடிவு எடுப்பாங்க, யாரோட கூட்டணி வைப்பாங்க அப்படின்றதானே உங்க எண்ணம். இல்ல, உங்ககிட்ட நான் சொல்றேன், நீங்க யாரை விரும்புறீங்களோ அவங்க கூட தான் கூட்டணி. என் நிர்வாகி என் நிர்வாகிகளும் என் தொண்டர்களும் யாரை விரும்புகிறார்களோ அவர்களுடன் தான் கூட்டணி என்பதை உறுதியா சொல்றேன். தைரியமா இருங்க, தைரியமா இருங்க. நல்ல கூட்டணியை முடிவெடுப்போம். அந்த கூட்டணி தேமுதிகவுக்கும் நம் எதிர்காலத்திற்கும் மிகப்பெரிய ஒரு வெற்றியையும் மிகப்பெரிய ஒரு அங்கீகாரத்தையும் தரும் என்பதை மட்டும் இப்போ உங்ககிட்ட சொல்றேன். எனவே நான் மூணாம் தேதி இந்த நான்காம் கட்ட பிரச்சாரத்தை முடிச்சு சென்னைக்கு செல்வேன். சென்று சற்றேறக்குரிய ஒரு வாரத்துல உங்களுக்கு அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு தலைமை கழகத்திலிருந்து தருவோம் என்பதை இந்த நேரத்தில் உங்ககிட்ட சொல்ற உறுதியா. எனவே தைரியமா இருங்க, எல்லாரும் உழைக்க தயாரா இருங்க. தேர்தல் அறிவிச்சோன்னு நாம வந்து எல்லாரும் உழைக்க ஆரம்பிக்கணும்னு சொல்லி கேட்டுக்கிறேன். நீங்கெல்லாம் என்னைய வந்து எங்க அண்ணி முதல்வராக வரணும், துணை முதல்வராக வரணும், ஏதோ நீங்க சொல்றீங்க. ஆனா எனக்கு இங்க இருக்கிற நீங்கள் அனைவரும் இன்னைக்கு தொண்டர்களா நிர்வாகிகளா இருக்கிற உங்களை அரசு பதவியில் அமர வைத்து அழகு பார்ப்பதுதான் உங்கள் அண்ணியாக என்னுடைய கடமை, லட்சியம், கொள்கை என்பதை இந்த நேரத்தில் உங்களோடு நான் சொல்றேன். உங்களை உயர்ந்த பதவியில் அமர வைத்து அந்த அழகை கண்டு ரசிக்கணும் தலைவரும் நானும் என்பதுதான் அவர் கனவு, லட்சியம். அதை செய்தே தீர்வேன், உறுதியாக செய்தே தீர்வேன். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் உங்களுக்கான தேர்தல். யாரும் பயப்படாதீங்க. அண்ணி என்ன முடிவு எடுப்பாங்க, யாரோட கூட்டணி வைப்பாங்க அப்படின்றதானே உங்க எண்ணம். இல்ல, உங்ககிட்ட நான் சொல்றேன், நீங்க யாரை விரும்புறீங்களோ அவங்க கூட தான் கூட்டணி.
என் நிர்வாகி என் நிர்வாகிகளும் என் தொண்டர்களும் யாரை விரும்புகிறார்களோ அவர்களுடன் தான் கூட்டணி என்பதை உறுதியா சொல்றேன். தைரியமா இருங்க, தைரியமா இருங்க. நல்ல கூட்டணியை முடிவெடுப்போம். அந்த கூட்டணி தேமுதிகவுக்கும் நம் எதிர்காலத்திற்கும் மிகப்பெரிய ஒரு வெற்றியையும் மிகப்பெரிய ஒரு அங்கீகாரத்தையும் தரும் என்பதை மட்டும் இப்போ உங்ககிட்ட சொல்றேன். எனவே நான் மூணாம் தேதி இந்த நான்காம் கட்ட பிரச்சாரத்தை முடிச்சு சென்னைக்கு செல்வேன். சென்று சற்றேறக்குரிய ஒரு வாரத்துல உங்களுக்கு அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு தலைமை கழகத்திலிருந்து தருவோம் என்பதை இந்த நேரத்தில் உங்ககிட்ட சொல்ற உறுதியா. எனவே தைரியமா இருங்க, எல்லாரும் உழைக்க தயாரா இருங்க. தேர்தல் அறிவிச்சோன்னு நாம வந்து எல்லாரும் உழைக்க ஆரம்பிக்கணும்னு சொல்லி கேட்டுக்கிறேன். நீங்கெல்லாம் என்னைய வந்து எங்க அண்ணி முதல்வராக வரணும், துணை முதல்வராக வரணும், ஏதோ நீங்க சொல்றீங்க. ஆனா எனக்கு இங்க இருக்கிற நீங்கள் அனைவரும் இன்னைக்கு தொண்டர்களா நிர்வாகிகளா இருக்கிற உங்களை அரசு பதவியில் அமர வைத்து அழகு பார்ப்பதுதான் உங்கள் அண்ணியாக என்னுடைய கடமை, லட்சியம், கொள்கை என்பதை இந்த நேரத்தில் உங்களோடு நான் சொல்றேன். உங்களை உயர்ந்த பதவியில் அமர வைத்து அந்த அழகை கண்டு ரசிக்கணும் தலைவரும் நானும் என்பதுதான் அவர் கனவு, லட்சியம். அதை செய்தே தீர்வேன், உறுதியாக செய்தே தீர்வேன்.